கல்வி, செல்வம், குடிப்பிறப்பு ஆகிய மூன்றும் தீயவர்களின் மதத்துக்குக் காரணமாகிறது. இவை மூன்றும் நல்லோர்களுக்கு பொறுப்பை உணர்த்தி அடக்கத்திற்குக் காரணமாகிறது. சுவாமி ராமானுஜரின் சீடர் கூரத்தாழ்வான் மெத்த படித்தவர், செல்வந்தர். காஞ்சிபுரத்திற்கருகே கூரம் எனும் சிற்றூரில் பெரும் செல்வந்தராக இருந்தார். இரவு வரை அவர் வீட்டு கதவுகள் திறந்து அன்னதானம் நடந்து கொண்டே இருக்கும். இரவு 10 மணிக்கு அவர் மாளிகையின் கதவுகள் சாத்தும் போது எழும் மணியோசை காஞ்சி பெருந்தேவி தாயார் காதுகளில் பட்டு அவர் வரதராஜ பெருமாளிடம், யார் வீட்டு கதவு மணியோசை இது? இரவு வரை திறந்து வைக்க எவ்வளவு செல்வம் இருக்க வேண்டும் என்று கேட்டார். வரதராஜ பெருமாள், கூரத்தாழ்வான் பெரும் செல்வந்தர், அவர் வீட்டு கதவு இப்போதுதான் மூடுவார்கள் என்றார். இப்படி பெருமாளும் பிராட்டியும் பேசிக்கொண்டதை கூரத்தாழ்வான் அறிந்து, நம் நற்பண்புகளை பற்றி பேசாமல் செல்வத்தை பற்றி பேசினார்கள் என்றால் நம்மை கைவிடப் போகிறார்கள் என்று எண்ணி நம் செல்வத்தை எல்லாத்தையும் துறந்து ராமானுஜர் திருவடிகளே சரணம் என்று புறப்பட்டார். போகும் வழியில் அவருடைய தர்ம பத்தினி காட்டு வழியை கண்டு பயந்தாள். கூரத்தாழ்வான், மடியில் கனம் இருந்தால்தான் வழியில் பயம் இருக்கும், என்ன வைத்திருக்கிறாய் என்று கேட்டார். நீங்கள் தினமும் சாப்பிடும் பொன்வட்டில் கிண்ணியை எடுத்து வந்தேன் என்றார். கூரத்தாழ்வான் சிரித்துக்கொண்டே, ராமானுஜரின் திருவடிகளே விலை மதிப்பில்லாத தங்கம், இது வேண்டாம் என்று சொல்லி அதை காட்டிலேயே வீசிவிட்டார். செல்வம், கல்வி, குடிப்பிறப்பு ஆகியவை ஆணவத்துக்கு வழிகொடுக்கும் முக்குறும்புகள். இவற்றை அறுத்து வென்றவர் கூரத்தாழ்வான்.